வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஐந்தாவது ராசி, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். சூரிய பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, கிரகங்களின் தலைவர்னு சொல்லக்கூடியவர் தான் வந்து சூரியன். இப்போ ஒம்பது கிரகம் இருக்குது அப்படின்னா ஒம்பது கிரகத்துக்கும் தலைவர் வந்து சூரியன் தான். அப்படிங்கும்போது அந்த சிம்ம ராசியில் பிறந்துட்டாலே வந்து தலைமை தலைவர் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து அவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து வந்துடும். எப்பவுமே வந்து சிம்ம ராசிக்காரங்க வந்து பத்தோட பதினொன்னா எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலுமே அதில் வந்து தனக்கு தான் முதலிடம் வேணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு இவங்களுக்கு தேவையான விஷயம் வந்து கிடைக்கிற வரைக்கும் பயங்கரமாக போராடுவாங்க. அந்த விஷயம் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து நடப்பாங்க. தந்தை தந்தை வர்க்கத்தை பற்றி நம்ம தெரியணும் அப்படின்னா அந்த சிம்ம ராசியை தான் வந்து ஆய்வு பண்ணுவோம். நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கையில் கேட்பாங்க, பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இந்த சிம்ம ராசி நல்லா இருந்தது, சிம்ம ராசி நல்லா இருந்து சூரியனும் நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து பூர்வீக சொத்து வந்து கிடைக்கும், உங்கள் பூர்வீக இடத்துல நீங்கள் குடியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பாயிண்ட் வந்து சொல்லுவோம். சரி, இப்போ எப்படி இருக்குது அக்டோபர் மாத கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பஞ்சமாதிபதி, அவர் வந்து ஐந்தாம் இடத்தையே பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ஐந்தாம் அதிபதி எப்பவுமே வந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவான் இருக்கிறார். கேது பகவான் இருக்கிறது ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே சுக்கிர பகவானும் வந்து கூட இணைஞ்சு நிற்கிறார். அக்டோபர் மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் கேதும் வந்து இணைகிறாங்க. அந்த நேரத்தில் மட்டும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். ஆறாம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயங்களில் வந்து ஒரு சின்ன பாதிப்பு வந்து நடக்கும். அக்டோபர் மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய முயற்சிகள் வந்து ஏதாவது ஒரு பின்னடைவை வந்து சந்திக்கும். அது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் அது சரியாயிரும். ஏன்னா அந்த கேதுவுடைய டிகிரி வந்து சுக்கிரன் வந்து கடந்துருவார். கடந்துட்டார் அப்படின்னா அந்த பெரிய பாதிப்புகள் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே இருக்கிறார். அது தனாதிபதி கூட வந்து இணைஞ்சு நிற்கிறார். ராசி அதிபதி வந்து எப்பவுமே வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். என்ன சனி பார்வையில் இருக்கிறார், அது ஒன்று தான் சின்ன மைனஸ். மற்றபடி வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து தனஸ்தானத்துக்கு போகிறது சிறப்பு. அப்போ குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகிறதுனால குடும்பத்து மேலே வந்து ஒரு அக்கறை ஏற்படும். பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். பொருளாதாரத்தை வந்து பொருளாதாரத்து மேலே வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அப்படிங்கும்போது பொருளாதாரத்தில் வந்து ஏதாவது தங்கு தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகிறீங்க. அப்படிங்கும்போது அந்த பொருளாதாரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சூரிய பகவான் வந்து எத்தனை நாளைக்கு வந்து தனஸ்தானத்தில் இருப்பார் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்து அவர் கன்னி ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். மூன்றாம் இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி பயிற்சி ஆகிறது வந்து அங்கே நீச்சம் அப்படின்னாலுமே ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் பலமாகிறதுனால உங்களுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து பலம் அடைகிறதுனால மூன்றாம் இட விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் சூரியன் வந்து பலம் இழக்காது, பலம் அடையும். அப்படிங்கும்போது மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். உங்கள் ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறது அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு மேலே தான் உங்கள் ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போவார். அப்போ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பயணங்களை குறிக்கிறது, மனோதைரியத்தை வந்து குறிக்கிறது, முயற்சிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. அதாவது ஒன்பதாம் அதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோட உங்கள் ராசி அதிபதி வந்து இணையிறது வந்து சிறப்பு. எப்பவுமே வந்து ஒன்பதாம் அதிபதியும் ராசி அதிபதியும் இணையும் போது உங்களுக்கு என்ன தேவையோ வந்து அது உங்களை தேடி வந்து வரும். அதுதான் வந்து கர்மா அப்படிங்கிறது. கர்மா பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அது வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த தடைகளும் வந்து வராது. அந்த இடத்துல வந்து குருவுடைய பார்வையும் வந்து விழுகுது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து மூன்றாம் வீட்டை பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கும் குரு பார்வை விழுகும், செவ்வாய் பகவானுக்கும் குரு பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்து ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தடைகளுக்கு பின்னாலேயே வந்து அது ரெடியாகும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து சரியான புரிதல் வந்து இருக்காது. ஏன்னா ஏழில் போய் ராகு உட்காந்து ஏழாம் அதிபதி எட்டுக்கு போகும்போது நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஆப்போசிட்டாக தெரியும். சிம்மராசிக்காரங்க ஆணாக இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, பெண்ணாக இருந்தீங்கன்னா கணவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து சிறப்பு. ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத எதிர்மறையான பிரச்சனைகள் வந்து வரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து முக்கிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி, பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து பஞ்சமஸ்தானத்தையே பார்வை செய்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இந்த சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். இதில் சிம்மராசிக்காரங்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். உங்களுக்கு அஷ்டமச்சனி நடக்கிறதே வந்து தெரியாத அளவுக்கு வந்து அந்த பலன்களை வந்து கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து மெயினாக வந்து சனி திசையோ சனி புத்தியோ இல்லை சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் கடுமையான ஒரு அஷ்டமச்சனியுடைய பாதிப்பு வந்து இருக்கும். சிம்மராசிக்காரங்க வந்து மக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, பூர நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, உத்தர நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திர நாள் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். நீங்களே வந்து காலாண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த அஷ்டமச்சனியுடைய தாக்கங்கள் வந்து குறைஞ்சி உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் புதிய முயற்சிகள் வந்து எதுவும் எடுக்க வேண்டாம். இப்போதைக்கு நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலையவே வந்து கண்டினியூ பண்ணுறது வந்து சிறப்பு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பலமாக இருக்கிறார். யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், குரு பகவான் இவங்க எல்லாமே வந்து பலமாக இருக்கிறாங்க. என்ன அஷ்டமச்சனி நடக்கிறதுனால தேவையில்லாத மன உளைச்சல்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து மிதுன ராசியில் வந்து குரு பகவானோட இணைவில் வந்து பயணிப்பார். அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும். அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து எப்போ வருது அப்படின்னா அக்டோபர் இருபத்தேழு இருபத்தெட்டு அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து தனுசு ராசியில் வந்து பயணிப்பார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தனுசு ராசியில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அவர் குருவுடைய பார்வை வாங்கி பயணிக்கும்போது அந்த ரெண்டு நாட்களும் வந்து நல்லா அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து நடக்கும். சுபகாரியங்கள் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அக்டோபர் அக்டோபர் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சனி பகவானோட இணைஞ்சு வந்து மீன ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. இறை வழிபாட்டின் மூலிமா அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் கடக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. சரி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஆரஞ்சு கலரை வந்து நீங்கள் பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்றாம் எண்ணை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய சிவன் வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். பௌர்ணமி நாளில் வந்து கிரிவலம் போயிட்டு வர்றதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து அடிக்கடி வந்து சிவன் கோயிலுக்கு போய் சிவன் வழிபாடை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஜாதகம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதிர்ஷ்ட பேர், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு லக்ன ரீதியாக வந்து எந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்குதோ அந்த கிரகத்துடைய கூட்டு எண் வர்ற மாதிரி வந்து ஒரு அதிர்ஷ்ட பேர் வந்து வைக்கலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி, அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வந்து என்ன படிக்கும், படிப்பு வந்து நல்லா வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்ததுன்னா அடிமை வேலை வந்து பார்ப்பார். பத்தாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா சொந்த தொழிலும் வந்து அந்த ஜாதகர் வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணம் ஏற்படுமா இல்லை காதல் பண்ணி ஏதாவது ஏமாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனைவி வந்து எப்படி வரும், மனைவி வந்ததுக்கப்புறம் இவருக்கு யோகமா யோகம் இல்லையா, எந்த திசையிலேருந்து வரும், எப்படி வரும், கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஜாதகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள், ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் ஏதாவது உடம்புல வந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதையும் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து ஒன்றாம் பாவ தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வரும். அது எப்போ முடியும், என்ன இறை வழிபாடு பண்ணால் அந்த நோய் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வழக்கு வருமா, வழக்கில் வந்து உங்களுக்கு வெற்றி ஏற்படுமா தோல்வி ஏற்படுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடன், கடன் பிரச்சனை வந்து நிறையா பேர் வந்து கடனில் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆறாம் பாவம் வந்து அதிகமாக பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற கிரகமோ இல்லை பதினொன்றாம் அதிபதியோ வந்து தசாபுத்திகள் நடக்கும்போது தான் வந்து அந்த கடன் வந்து படிப்படியாக அடையறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இது எல்லாமே வந்து நம்ம ஜாதகம் பார்த்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து ஐநூறுரூவா வந்து நான் ஃபீஸ் வந்து வாங்குகிறேன். தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய ரகசியங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.